ஏய், எதுக்காக மணவரை போட்டு ஏன்டா படுகிற?
எஜமா படுத்து தூங்குறதுக்கு தான் போட்டீங்க. நான் படுத்து தூங்குறதுக்கு என்ன
என்னத்துக்கு ஏன்டா? உள்ளத்தில் பயம் இருந்தா வெளியே வருமாடா தூக்கம்?
உள்ளத்துல கீழே எஜமா பயம்
என்னது
உள்ளத்துல அப்படியே வச்சுக்கிறான், வெளியே காட்டல.
அவன் காட்ட மாட்டான். அவன் காட்டினான்னு வச்சுக்க, அப்படியே அப்படி நிக்கிறான் அவன்.
ஆ இல்ல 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 வேணாம்,
மணவரை போட்டீங்கல்ல, ஐயோ டே சாமியை கம்முன்னு.
அடிக்காத, முட்டை வச்சுட்டு போதே.
அடிக்கிறது கூட தெம்பிள்ற உடம்புல.
மணவரை போட்டீங்க,
ஆமா
போட்டாச்சு.
நேரமாவது.
ஆ
ஏய், நான் என்ன செய்தோம்?
நீ என்ன செய்யற? மாப்பிள்ளை பாய்ச்சிருவா போ.
போடா போடா கொண்டா போடா கொண்டா.
நான் போய் தர்றேன். மாப்பிள்ளையே மாப்பிள்ளை மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை மாப்பிள்ளை பத்தே அப்பா வரார். ஓட்ட வண்டியிலே ஒரு ஓட்ட வண்டியிலே ஒரு ஓட்ட வண்டி, ஓட்ட வண்டி.
யாருக்கு ஓட்டடா?
வண்டியிலே
ஐயோ,
டேய், ஓடும் வண்டிடா, உப்பு வண்டி கிடையாது.
உப்பு வண்டி இல்லைங்க, ஓடு வண்டி.
என்னுடைய மகனடா ஓட்ட வண்டியில வருவான்.
இல்லைங்க, மாப்பிள்ளை பார்த்தா அப்பா வராரு, ஓட்ட வண்டி,
ஏய்
ஓட்ட
ஓடு வண்டி.
வண்டிடா.
ஓட்டம் இல்ல வந்த கல்யாணத்துக்கு
டேய், அவன் போனா மாப்பிள்ளை அழைச்சிட்டு வந்துட்டான்.
கூப்பிட்டான்டா.
நீ போயிட்டு மணமகளை போய் அழைச்சிட்டு வா போ.
மணமகளையா ரோமா கூப்பிட்டாங்க எஜமா.
ஏய்,
மணமகளே மணமகளே வா. எஜமா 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 எஜமா. ஐயே ஆமா இருங்கம்மா. ஆமா நீ எஜமா என்ன ஒரு கல்யாணம்?
ஆ,
இன்னாத்துக்கு ஆட்சி நடக்கிறதா நீ பாட்டு பண்ண அடிக்க.
ஆ அதான் எஜமா, இது எஜமா ஒரு கல்யாணம்னு தெரியுமா தெரியாது உன் பொண்ணுக்கு?
ஆமா,
என்ன கம்யூனிட்டி பார்த்து அவுத்து போட்டு குளிச்சுக்கிட்டு பாத்ரூம் போல போறான்.
ஐயோ ஐயோ, என்ன வார்த்தை பேச?
நீ போய் உள்ள நோஞ்சி பார்த்துட்டு வந்துட்டியா?
யாருடா நீ? யாரு?
நான் காவல்காரன்.
ஏண்டா வெளியே போய் வாய்ப்பது நின்று இளவரசம்மா தயாராகிட்டீங்களா மனக்கோலத்துல அப்படின்னு கேட்பாங்களா?
ஆ
யாரு சொல்லுவாங்க?
இந்த பாத்ரூம் திறந்து அப்படியே போயிடும். ஓ பீச காலை எடுத்து வை, ஓ காலை எடுத்து வைத்து.
யாருக்குறா கோணக்கால?
போன கால கோகு கால விட்டு. ஏமா பார்த்தோயமா ஒழுங்காயிட்டு போதே.
பாய் அவளாச்சிர முத்தவனே
காத்துல வழுக்காயிட்டு போதுன்னு எஜமா.
அவரே சொல்றாடே.
அது தயாரா ரெடி பண்ணி வச்சுட்டு தான் வந்துக்கிறான்.
ஆ சரி எஜமா,
அதாவது சின்ன நீங்க வையி.
ஏய்
விடுங்க எஜமா, நான் போய்
ஏண்டா டேய், மணமக்கள் மணமேடையில் அமர்ந்து விட்டார்கள்.
ஏய்,
ஏண்டா மணப்பெண் கழுத்துல மாலை இருக்குது, மாப்பிள்ளை
மாலை இருந்துச்சு.
ஏடா கை மேல போட்டியாடா டேய், துடியா துடிக்கிறாடா டேய், ஏடா அப்படி வத பண்ற நீ?
ஆடா பாருங்க. ஐயோ பா அப்பா, இது எத்தாந்து கை மேல போடக்கூடாது.
ஆ வேற எங்க போச்சா?
நான் என்ன பண்றேன்னா, பிள்ளை கல்லுக்கு தான் போடு.
வெளில ஆ ஆ எஜமா காலைல ஊர் வாங்க காசு வாங்கினதுக்கு அப்புறம் போட்டுடலாம்.
பிள்ளை கல் இருந்தா தூக்கி எத்தாந்து அவர் தலை மேல போடு.
தலைமால காசு காசு ஐம்பது வாங்கினதுக்கு அப்புறம் போட்டுடலாம்.
ஓ ஐயா, அதை எடுத்து அவர்கிட்ட கொடுத்து அனுப்புங்க.
ஆமா. ஆ என்ன எஜமா உங்க தட்டு தான்,
தப்பு.
என் தட்டி போயிடும் அங்கே போச்சு.
அரண்மனையில் இந்த தட்டு தான். ஆ சரி கொடுங்க.
மூஞ்சி அவனு பாரு எப்படிங்கிறான். போட்டு வா.
சத்தமே வரலையா? உணவு அடிப்பாங்க, சத்தம் வரலையா?
டேய், மணமக்கள் மணமேடையில் அமர்ந்து விட்டார்கள்.
அமர்ந்து விட்டார்கள்.
ஆமா எஜமா.
அடுத்தது மொழி ஏற்பாடு செய்.
ஆ மொழியில மொழியில போட்ட மொய் போட்ட மொய் போட்ட மொய் போட்ட மொய் ஏமா போட்ட மொய்மா.
ஏய்
பட்ட மொழிடாது.
அட பாய், பட்ட மொழிடானா பொட்ட மொழி பொட்ட மொழின்றது.
அதான்டா டேய், நாங்க என் வாயில புல்லடா விட்றா. டேய்
வாயில நுழையவில்லை.
ஐயா ஐயா ஐயா,
நேரம் அதுல தாங்கிறான் பாரு.
எங்கதான் குடிச்சுன்னு வந்தீங்க தெரியல இவனை.
அது ஓணுன்னு அலாடிங்கிறான்
யாரு நானா?
ஏய்
சொல்லிங்கிறாடா.
மாறி அலையிறான் பாரு, மாறிட்டான் பாரு.
ஏய் மொழி வந்துட்டே இருக்கும், நீ கூறிட்டே இருங்க.
ஐயா
இப்ப என்ன செய்றீங்க?
என்ன செய்தான்?
ஐயரை போய் அழைச்சிட்டு வாங்க போங்க.
ஓ ஐரே, ஓ ஐரே, ஓ ஐரே.
போ உள்ள போ.
கூட்டாடா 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 ஐயர் கூட்டாடா ஐயர் கூட்டாடா. டேய் என்னடா என்னடா அடா பாவியா.
என்னடா சிரிக்கிறா?
டேய்
ஏய் என்ன சிரிக்கிற சிரிக்கிற ஐயுறியா நீ?
எஜமா ஐயரு கல்யாணத்துக்கு வரலாம் தாங்க வந்தாரு.
என்ன
ஆ
வந்துக்கிறாரு?
அந்த வர வழியில அந்த மூல திருப்பத்துல ஒரு கிணறு இல்லை, கிணத்துல வந்து சேர்த்து விட்டுக்கிறாங்க.
ஆமா.
ஏமோ நீ தாலி கட்டிக்கின்னு வாய்வியோ இல்ல போறனுக்கே வீட்டுக்கு வருவியோ?
ஆ ஏய் ஏய்
ஐயரு வரலான்னு வந்து கிணத்துல வந்து சேர்த்து
டேய் சரி, அவர் போனா போகட்டும்.
அடா பாவி அபசகுணமா.
போட்டோம்.
இப்போ திருமணத்திற்கு ஐயர் தேவைப்படுது.
ஏய் இப்ப ஐயர் சொல்ற மந்திரம் இந்த இடத்துல சொல்லி ஆகணும்.
ஆமாண்டா.
எனக்கு தெரியுமே, எனக்கு தெரியும்,
ஏய் உனக்கு தெரியுமா?
ஏண்டா ஐயர் மந்திரம் உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும் எல்லாமே எனக்கு கஷ்டப்பட்டேன்.
இந்த சமஸ்கிருதம் அதெல்லாம் அப்படியா?
ஆமாங்க.
சரி, தற்சமயம் ஐயராக பாவி
ஏய் இரு, உனக்கு எப்படி ஐயர் மந்திரம் தெரியும்?
எங்க அம்மா ஐயர் வீட்டுல வேலை செய்வாடா.
அப்ப ஐயரு உங்க அம்மா வச்சிருந்தாரா?
அவர் பார்த்தாரு.
எங்க அம்மா ஐயர் வச்சிருந்தாரு, நான் ஐயருக்கு பிறந்தவன்டா.
ஆ ஐயருக்கு போனோம்னா என்னடா?
அடப்பா, அப்ப நான் கிராசா?
ஆ நீ கிராச உள்ள உனக்கு இது சீம கிராஸ் அது.
எங்க அம்மா என் ஐயர் வீட்டுல சாணி போடுவாடா.
உங்கள் அம்மா சாணி போடுவாங்களா ஐயர் வீட்டில்?
இங்கெல்லாம் இடம் இல்லாதவன் எங்க அம்மா போய் ஐயர் வீட்டுல போடுவா.
ஓ
எங்க அம்மாவே ஐயர் வீட்டான போடும்போது நான் எங்க போடுவேன்னு கேக்குறேன்.
ஆ நீ எங்கடா போடுவ போயா
நான் மொய்க்கு வச்சு அச்சு வச்சுக்க வேண்டாம்.
டேய் டேய் டேய்
அட பாவி, பசு சாணம் எத்தாந்து சந்தனம் போல கிடைச்சி வாசல்ல தெளிச்சு பெருக்கி தள்ளி கோலம் போடுவாங்க.
ஆ கரைச்சி தெளிச்சு
அப்ப நான் சின்ன குழந்தை, எங்க அம்மா என்ன ஐயர் விட்டு தின்ன மேல போட்டு இந்த வீட்டு வேலை செய்யும் போது நான் முட்டி போட்டுக்கிட்டே விளையாடிக்கின்னு போய் ஜன்னல் புடிச்சுக்கின்னு ஏற்றி பார்ப்பேன்.
ஓ சின்ன குழந்தை. ஆ ஆ ஆ என்ன பாப்பா?
எங்க அம்மால ஐயர் வேலை செய்ய பார்ப்பேன்.
டேய்
அப்பதான் எங்க அம்மா சாமானம் கைவா.
ஏய், யாருக்கு ஐஸ் சாமானியா?
ஆண்டா ஐயர் சாமானத்தை தான் கைவா. ஏய், ஐயர் வீட்டுக்கு காமாட்சம்மா விளக்கு, அந்த குத்து விளக்கு, அந்த அர்ச்சனை
ஆமா. ஆ
பூஜை சாமான்கள்.
தட்டு, அந்த பூஜை தட்டு, அந்த கலச சொம்பு, இதெல்லாம் கழுவாங்கடா.
ஆமா சரி. ஆ ஓஹோ எட்டி எட்டி பாப்ப
அப்ப ஜன்னல் வையா பார்த்துருப்பேன். ஐயர் பூஜை ரூம்ல மந்திரம் சொல்லுவார்.
சொல்லுவாரு.
அந்த மந்திரத்தை கப்புன்னு புடிச்சுக்கினேன்.
கப்புன்னு புடிச்சிக்கினா.
சரி வாங்க. தற்சமயம் ஐயராக பாவித்து உன்னுடைய நாவினால் அந்த மந்திரங்களை அப்படியே ஓது பார்க்கலாம்.
இதோ மந்திரம் சொல்றேங்க ஐயா, இதோ சொல்லிடுறேங்க, கரெக்டா சொல்லிடுறேன். இதோ வர்றேன்.
என்ன 4 3 சக்கரை போட்டுங்கிறா?
டேய் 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 வேண்டாமா?
ஏண்டா டேய், என்னடா நாலு மூலிகை சக்கரை போட்டு கத்திய காலில் மேய்ச்சிங்கிற?
ஐயா, நாலாம் மூலம் சக்கரம் போட்டு கட்டு கட்டி வச்சுக்கிறேன்.
எதுக்காக?
அந்த தேவர் மூவரெல்லாம் தேவலோகத்திலிருந்து இங்க இந்த கட்டுகள் அகப்பட்டு ஆசீர்வாதம் பண்ண வருவார்கள் கல்யாணத்துக்கு.
ஆ ஆ
அப்படியா?
ஆமா, அதனால தான் கட்டு கட்டி வச்சுக்கிறேன்.
சரி சரி.
கத்தியா போட்டு மேய்ச்சிங்கிற?
நான் கத்தி மெரிக்காத மந்திரம் சொன்னா என்னை வாரி அடிச்சுடுங்க.
வாரி அடிச்சிருமா?
அது வாரி அடிக்கூடாதுன்னு தான் கத்தியை காலில் மெரிச்சுக்கின்னு இருக்கிறேன்.
ஜாக்கிரதையா மாரி
சரி சரி.
ஐயா
ஐயர் மந்திரம் ஒண்ணு விடாம தெல்ல தெளிவா சொல்லு பார்க்கலாம்.
நான் சொல்றேங்க.
ஏய், யாரா அவன்? அரசாங்க வீட்டு கல்யாணம், ஒரு நாட்டு இளவரச கல்யாணம்.
ஆமா கல்யாணம்.
ஐயரு இல்லாதனால ஐயரு மந்திரம் தெரிஞ்சு தான் இங்க வந்துக்கிறேன்.
ஆமா
ஆனா நீ சொல்ற மந்திரம் எல்லாம் புரியுற மாதிரி சொல்லி, இன்னும் முகூர்த்த மந்திரமா சொல்லு பார்க்கலாம்.
கரெக்டா சொல்றேங்க ஐயா.
பொறுமையா.
நான் மந்திரம் சொல்லணும்னா இங்க கட்டளை பணம் 11 ரூபாய் வைக்கணும்.
காட்டு.
11.
என்னடா கட்டலப்பா?
ஐயா, ஐயரு மந்திரம் சொன்னா ஐயருக்கு தட்சணை வைக்கணும்.
ஆமா
ஆமா
நான் மந்திரம் சொல்லணும்னாக்கா கட்டளை பணம் 11 ரூபாய் வைக்கணும்.
சரி வச்சுட்டா.
11 ரூபா.
ஏப்பா, ஏய், இந்த ஐயர் மந்திரம் சொல்றது தான் நீங்க ஒண்ணு வர வச்சுக்கிட்டு.
அப்படியா? ஆமாங்க, இதோ சொல்லிடுறேன் ஐயா.
சொல்லு.
அப்ப உத்தரவு வாங்கிட்டா
ஏய்
ஏய், எங்கே போய் உத்தரவு போற?
எதுக்குடா ஒருத்தர் வாங்குற?
ஐயா மந்திரம் சொல்லட்டுமான்னு கேட்டேங்க. இதோ சொல்லிடுறேங்க.
மந்திரமா சொல்றேன்.
குருவே குருவே சாமி குருவே, அடிய ஒரு விண்ணப்பம் சொல்றேன் கேளு சுவாமி. நான் முந்தி பிறந்தவனா முதல் திருத்தவனான், ஆனை ஏறி ஹரிச்சந்திர மகாராஜாவா அடிமை கொண்டவன் சுவாமி. நான் இதெல்லாம் சொல்றேன். வீரஜாமகா பறவையில ஒரு ஆலமரம், ஆலமரத்துல கன்னி புத்து, கன்னி புத்து பக்கத்துல ஒரு கலசம், கலசத்துடன் சொல்லி வாடா சுவாமினா அப்படியே சொல்லி வருகிறேன் சுவாமி. காராம்பசு அரித்து 5 பாகமா பக்கத்தான் வேறு யானை மதம் யானைக்கு தெரியாதோ, ராமதம் தனக்கு தெரியாதோ, சாப்பிட்டு வரான் வேறு. வெத்தலை கொடுக்க வேசிங்கள் ஆயிரம், சுண்ணாம்பு கொடுக்க தோயங்கள் ஆயிரம், நட்டகத்தோடு நாடகத்தோடு காரூர் வரும்போது கண்ணி கையாத கம்மால பெண்ணு வலது கடல வாங்கி இடது கடல அச்சாம் வேறு. அச்ச அடியானது ஆகாயம் திடுக்கிட்டு பூமாதேவி திடுக்கிட்டு அகிலமே கிடுகிடுன்னு ஆறி போச்சு சுவாமி. இதை சொல்லியே வேர்ச்சாமக்கா பாவ புண்ணியத்தை படசாத்தி வாடா அப்படியே சொல்லி வருகிறேன் சுவாமி. ஐயோனவனுக்கு அள்ளிடாதவன், பசியா வந்தவனுக்கு பால் வாக்காதவன், எரியில கொல்லி எட்டி வச்சவன், மண்ணாங்குழி வாயில் அடிச்சவன், அம்சங்குழி அபகரிச்சவன், கூலிய குறைச்சவன், புறமறக்க அளந்தவன், பெத்த தாயிட்டாத நடுத்தண்ணி எட்டி வச்சவன், பங்காளி சொத்து அபகரிச்சவன், நடக்கிறவையில முள் அடைச்சவன், பால்ல தண்ணி கலந்தவன், தான் மனைவி இருக்க பிறகு மனைவி மீது ஆசைப்படுறவன், இவாளுக்கெல்லாம் ஏது சுவாமி கட்டலன்னா, இவாளுக்கெல்லாம் பாம்பு குயி பள்ளி குய அரண குயின்னு சொல்லக்கூடிய குயில தள்ளு சுவாமினா பாவத்தை சொல்லி வரைய வேல்சாமக்கா புண்ணியத்தை படசாத்தி வாடானா அப்படியே சொல்லி வருகிறேன் சுவாமி. ஐயோனவனுக்கு அள்ளியிட்டவர், பசியாவன் உங்களுக்கு பால் வார்த்தவர், நடக்கிற வழியிலே அன்னதானம் போட்டவர், நடக்கிற வழியிலே தண்ணீர் பந்தல் இட்டவர், இவாளுக்கெல்லாம் ஏது சுவாமி கட்டலானா, இவாளுக்கெல்லாம் சொர்க்கத்துக்கு போன சுவாமினா. இதை சொல்றிய வேல்சாமக்கா எட்டி கோட்டை இடி மருந்து இடுகிடில் சாராயம் வாங்கிய செக்கில கொட்டி 3 உருண்டை ஆக்கினான் வெறிச்சாமக்கு. அதையும் சாப்பிட்டு வரான் வெறிச்சாமக்கு. காய் ஊதுறோம் பூ ஊதுறோம் 10 மாசம் பிண்டா அருந்து வீயம் பொரியாம் பொறி அடிச்சு பிறந்து விட்டு சோறு நீர்க்கோட தலை மேல செத்தவங்க வராங்க சிவலாகம் போ, மாண்டவங்க வராங்க வைகுண்டம் போ, காளிய கதவத்தரு ஹரிச்சந்திரா வைய விடு மின்னுக்கு பின்ன தூக்கு.
ஏண்டா
டேய் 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 முட்டாயிரா, இதுவாடா கல்யாண மந்திரம்?
ஐயா ஐயா
ஏண்டா கல்யாணத்துக்கு மந்திரம் சொல்றானா ஹரிச்சந்திரன் கோயிலாண்ட சொல்ற மந்திரத்தையாடா சொல்லி இருப்பா?
டேய் டேய் ஏண்டாவா என்னடா இது? டேய்
ஐயா கல்யாணமா நடக்குது.
டேய் ஏண்டாவா கல்யாணம் என்ன கர்மாந்திரம் நடக்குதுங்க?
ஏன்
ஏண்டாவா கல்யாணம்? டேய் ஏண்டாவா நேத்தே சொன்ன ஓங்க, டேய் சாவுக்கு போய் வந்துக்கிறேன், ஒழுங்கா கல்யாண மந்திரம் சொல்றான்னு உன்னை உள்ளே சொல்லி கூட்டிட்டு வந்தேன்.
கல்யாணம் ஆயிட்டே எனக்கு இது தெரியாத போச்சாடா. நேற்று பெரிய கோயப்புல பக்கத்துல நாராயண மங்கலத்து சாவுக்கு போய் வந்தேன்டா.
நாராயண மகனுக்கு போய் வந்தேன்.
நான் இது போனமா.
போடுறா டேய்.
வாழ்க மணமக்கள்,
வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள்.
வாழ்க.